கோவிலின் மையத்தில் பிரம்மாண்டமான கருவறை உள்ளது. இது பக்தர்களின் பிரார்த்தனை மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான இடமாகும். மேலும் இவ்விடம் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
பாண்டிய சபையிலே கிடைத்த பொற்கிழியை கொண்டு பெரியாழ்வார் தான் தினந்தோறும் கைங்கரியம் செய்து வரும் வடபத்திரசாயி எம்பெருமானுக்கு மிக உயர்ந்ததான ஒரு ராஜகோபுரத்தை கட்டினார். இந்த ராஜகோபுரம் 196 அடி உயரம், 11 வாசல், 11 கலசங்களை கொண்டதாக கம்பீரமாக இன்றும் காட்சியளிக்கிறது. கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பாண்டிய சபையிலே வந்து பாண்டிய நாட்டு புலவர்களுடன் வாதப்போர் புரிகிறார். கவி சக்கரவர்த்தி கம்பன் சோழ நாட்டைச் சேர்ந்தவர். பாண்டிய நாட்டினுடைய புலவர்களுடன் வாதப்போர் புரிந்து தான் ஜெயித்து ஒரு தங்கத்தினால் ஆன ஒரு ஜிமிக்கி போன்ற வடிவத்தை உடையதான ஒரு பரிசு பொருளை பெறுகிறார். அதை பெற்றுக்கொண்டு மதுரையிலிருந்து srivilliputhur வருகிறார். srivilliputhur வந்து பெரியாழ்வாரால் கட்டப்பட்ட இந்த உயர்ந்ததான ஒரு கோபுரத்தை பார்த்தவுடன் இந்த கோபுரத்தை மேருமலைக்கு ஒப்பாக ஒப்பிட்டு ஒரு பாடல், தனி பாடல் ஒன்று பாடுகிறார். இருக்கோதும் அந்தணர் சூழ் புதுவாபுரி எங்கள் பிரான் மறுக்கோதை வாழும் வடபெருங்கோயில் மணிவண்ணனார் இத்திருக்கோபுரத்துக்கு இணை ஐம்பொன் மேரு சிகரமன்னி பருக்கோதலா மன்னி வேறு பான பணிப்பிள்ளையே.
இரண்டு புறங்களும் அந்தணர்களாலே சூழப்பட்ட புதுவாபுரி என்ற பெயரை உடைத்ததான வில்லிபுத்தூரிலே வடபத்திரசாயினுடைய கோபுரமானது மேருமலைக்கு ஒப்பாக சொல்லலாமே தவிர இதற்கு சமமாக வேறு எதையும் கூற முடியாது என்று இந்த கோபுரத்தை குறித்து தனிப்பாடலிலே கம்பன் பாடுகிறார். தான் பரிசு பெற்ற அந்த சிறிய வடிவிலான ஒரு தங்க குப்பியை ஆண்டாள் நாச்சியாரை தரிசனம் செய்தவுடன் இந்த பாண்டிய தேசத்திற்கே பெரும் புலவர் ஆண்டாள்தான், நான் அல்ல என்று தான் பரிசு பெற்ற அந்த குஞ்சத்தை ஆண்டாளிடத்திலே சமர்ப்பிக்கிறார். இன்றும் ஆண்டாள் நாச்சியார் தை மாத பிறப்பன்று மகர சங்கராந்தி தினத்தன்று நீராட்ட உற்சவம் முடிந்து கோபுரத்தின் வழியாக வடபத்திரசாயி எம்பெருமானை மங்களாசாசனம் செய்ய வரும் பொழுது எட்டாம் திருநாளான தை மாத பிறப்பன்று கோபுரத்தின் அடியில் பல்லாக்கில் ஆண்டாள் நாச்சியார் எழுந்தருளுடன் தாயாருக்கு இந்த கம்பன் குஞ்சமானது சாற்றப்படுகிறது. இவ்வாறு உயர்ந்ததான இந்த கோபுரம் நமது தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்குகிறது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ்நாடு என்று அறிவிக்கப்படுகிறது. அப்பொழுது நமது நாட்டிற்கு ஒரு முத்திரை வேணும் என்று கூறப்படுகிறது. PS Kumaraswamy ராஜா என்பவர் எம்எல்ஏவாக இருக்கும் பொழுது அவர் இந்த கோபுரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியினுடைய ராஜகோபுரத்தை தமிழக அரசின் முத்திரை சின்னமாக அறிவிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே குறிப்பிடுகிறார். அனைவரும் ஒப்புக்கொண்டு ஆண்டாள் நாச்சியாருடைய வடபத்திரசாயினுடைய கோபுரமானது தமிழக அரசின் முத்திரை சின்னமாக அறிவிக்கப்படுகிறது. 196 அடி உயரமும் 11 வாசல் 11 கலசங்கள் கொண்டு பெரியாழ்வாரால் கட்டப்பட்டதான கம்பனால் பாடப்பட்டதான உயர்ந்த கோபுரம் இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த ராஜகோபுரம் தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்குகிறது.
10 முதல் 16ஆம் நூற்றாண்டு வரையிலான பல்வேறு நூற்றாண்டுகளில் வாழ்ந்த சோழ, பாண்டியர் மற்றும் விஜயநகர நாயக்க மன்னர்களின் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் உள்ளன.
வம்சத்தை சேர்ந்த நாங்கள் வேதப்பிரான் பட்டர் என்கிற அருளிப்பாடுடன் தினந்தோறும் ஆண்டாள் சன்னதியிலே தாயாருக்கு காலை மாலை வடபத்திரசேன சன்னதியிலே காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலே மந்திரபுஷ்ப கைங்கரியம், அர்ச்சனை நாமாவளி கைங்கரியம் தினந்தோறும் செய்து வருகிறோம். ஆண்டாள் நாச்சியாருடைய சன்னதிகளிலும் வடபத்திரசாயி பெரியாழ்வார் சன்னதிகளிலும் திருமஞ்சனம் அபிஷேகம் செய்யும் காலங்களிலே திருமஞ்சன கட்டியம் என்று சொல்லதான அபிஷேக கட்டியங்கள் கூறக்கூடிய கைங்கரியங்களும், ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பௌர்ணமிக்கு முன் 10 தினங்கள் நடைபெறக்கூடிய வைகாசி வசந்தோத்சவம் என்றதான கோதாஸ்ரீ உற்சவத்திலே ஆண்டாளும் ரங்கமன்னாரும் புஷ்பச்சட்டை சாத்தி சந்தனம் சாற்றி நாடகசாலை தெருவில் உள்ள சீனிவாசர் சன்னதிக்கு எழுந்தருள்கிறார். அங்க வசந்த மண்டபம் தெப்பத்தை சுற்றி வரும் பொழுது கோதாஸ்துதி என்று அருளிப்பாடு சாதிக்கப்பட்டு கோதாஸ்துதி நாங்கள் முன்ன சேவித்து வர தாயாரும் பெருமாளும் தொடர்ந்து பின்னால் எழுந்தருள்கிறார். முதல் ஸ்லோகமும் இறுதி ஸ்லோகமும் மங்கள ஸ்லோகத்துடன் எம்பெருமானுக்கு எங்களால் விண்ணப்பிக்கப்படுகிறது. உயர்ந்ததான அந்த கோதாஸ்துதி உற்சவம் நடைபெறுகிறது. அனைத்து பிரம்மோற்சவங்களிலும் முடிவிலே சப்தாவரணத்தின் பொழுது ஆனி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி பிரம்மோற்சவம், ஆவணி மாதம் ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் ஆகிய உற்சவங்களிலே சப்தாவரண தினத்தன்று ஸ்தலபுராணம் பெரியாழ்வாராலே எழுதப்பட்ட ஸ்தலபுராண ஏடை எம்பெருமான் முன்பு சமர்ப்பித்து அந்தந்த உற்சவத்திற்குண்டான அந்தந்த அத்தியாயங்களை எம்பெருமான் முன்பு சேவித்து வருகிறோம். மார்கழி மாதத்திலே பகல்பத்து உற்சவத்தின் முதல் திருநாளான பச்சை பரத்துதல் என்கிறதான உற்சவம். அன்றைய தினம் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் பிறந்த அகமான எங்களுடைய திருமாளிகைக்கு, வேதப்பிராமட்டர் திருமாளிகைக்கு எழுந்தருள்கிறார். அவ்வாறு எழுந்தருளும் பொழுது தாயாரையும் பெருமாளையும் எதிர்கொண்டு ஒரு பெண் வீட்டிற்கு வரும்பொழுது தகப்பனார் எவ்வாறு சந்தோஷத்துடன் அழைப்பாரோ பெரியாழ்வாருடைய ஸ்தானத்திலே சென்று தலையிலே குல்லா தரித்து கொண்டு ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் வரவேற்று ஆண்டாள் நாச்சியார் வேதப்பிரான் பட்டர் என்று அருளிப்பாடு சாதித்து தீர்த்தம் சடாரி பரிவட்டம் ஆகிய மரியாதை செய்து ஆண்டாளையும் ரங்கநாதரையும் திருமாளிகைக்கு அழைத்து கொண்டு செல்கிறோம். திருமாளிகை வாசலிலே பச்சை காய்கறிகள் கட்டளைப்பட்டி என்கிற கிராமத்தைச் சேர்ந்த சிஷ்யர்களால் கொடுக்கப்படக்கூடிய காய்கறிகள், குரு காணிக்கையாக வழங்கக்கூடிய காய்கறிகளை ஆண்டாள் நாச்சியாருக்கும் ரங்கமன்னாருக்கும் சீதனமாக வழங்குகிறோம். அன்றைய தினம் திருமாளிகையிலே செய்த மணிப்பரப்பு திரட்டி என்கிற பதார்த்தங்கள் தாயாருக்கும் பெருமாளுக்கும் அமுது செய்விக்கப்படுகிறது. இது உயர்ந்ததான ஒரு உற்சவம். அதனைத் தொடர்ந்து ராப்பத்து உற்சவத்திலே தினந்தோறும் வைகுண்ட துவாரத்தின் முன்பு வேதம், புராணம், இதிகாசம் ஆகியவைகள் சேவிக்கப்படுகிறது நம்மளால்.
கைசிக ஏகாதசி அன்று கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று இரவு ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார், பெரிய பெருமாள், ஸ்ரீதேவி, பூமிதேவி, 12 ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எழுந்தருளக்கூடிய சமயத்திலே அனைவருக்கும் 108 போர்வைகள் சாற்றப்படுகிறது. அப்பொழுது கைசிக புராணம் என்கிறதான வராக புராணத்தின் ஒரு புராணம் எம்பெருமான் முன்பு வாசிக்கப்படுகிறது. அந்த புராணம் வாசிப்பதற்காக கைசிக துவாதசி அன்று மறுநாள் காலை உயர்ந்ததான அந்தந்த திவ்யதேசங்களில் உண்டான ஆச்சாரிய புருஷர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய உயர்ந்த மரியாதையான பிரம்மரத மரியாதை என்கிற மரியாதையானது கோவிலிருந்து மேலவாத்தியங்களுடன் திருமாளிகைக்கு அழைத்து கொண்டு போய் விடுகிறார்கள். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று தாயாருடைய திருக்கல்யாணத்தின் பொழுது பெரியாழ்வார் அவருடைய திருமாளிகையான வேதப்பிராம திருமாளிகைக்கு எழுந்துள்ளார். பெரியாழ்வார் சார்பாக பூர்ண கும்பங்களை எடுத்துக்கொண்டு போய் காசி யாத்திரை செல்லும் ரங்கநாதரை எதிர்கொண்டு நிறுத்தி எங்களுடைய குமாரத்தியான ஆண்டாள் நாச்சியாரை கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறோம் என்று தாயாரை கன்னிகாதானம் செய்து கொடுக்கக்கூடிய வைபவத்தை ஆண்டுதோறும் செய்து வருகிறோம். இவ்வாறு நித்திய விசேஷம், மாச விசேஷம், வார விசேஷம், வருட விசேஷம் என்று அனைத்து திருக்கோவில் திருவிழாக்களிலும் பெரியாழ்வாருடைய ஸ்தானத்திலே எழுந்தருளி இருந்து பெரியாழ்வார் செய்த கைங்கரியங்கள் அனைத்தையும் நாங்கள் 225வது தலைமுறையைச் சேர்ந்த நான் வேதப்பிரான் சுதர்சன் ஆண்டு தினந்தோறும் இந்த கைங்கரியங்களை பாரம்பரியமாக பரம்பரையாக செய்து கொண்டு வருகிறோம்.
srivilliputhur Andal கோவில் பக்தி, வரலாறு மற்றும் கட்டிடக்கலை ஆகியவற்றின் அற்புதமான இடமாகும். நாம் இந்த தொகுப்புகளின் மூலம் srivilliputhur தோன்றிய விதம், பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் தாயாரின் வரலாறு ஆகியவற்றோடு வேதபிரான் பட்டர் ஏ. சுதர்சனன் சுவாமி அவர்களின் கைங்கரியம் முறைகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம்.